மந்திரி மந்திரி என்று ஒரு சப்தம். அந்த சத்தத்துக்கு குரல் கொடுத்தவர் யார் என்று தெரியவில்லை.
ஓஹோ,
தெலுங்காய கூட்டிட்டு காட்டுக்கு போனோம்.
ஐயோ,
ஆனா எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை.
சரி.
எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் ஒரு அழகான பிள்ளைய பார்த்துருக்காங்க.
ம்,
ஒரு அழகு தேவதை.
தேவதை அப்படி சொல்லுங்க.
என் பொண்டாட்டிய பார்த்தீங்கன்னா எல்லாருமே வெஞ்சனமே இல்லாம கஞ்சி குடிப்பீங்க.
ம், அட அட, அப்படி அழகா.
அவ்வளவு பெரிய அழகு.
சரி,
அது பேர் என்ன தெரியுமா?
என்ன பேரு?
முக்கு ரோடு.
முக்குரோடா? ஐயா,
அவங்க அம்மாவுக்கு வயிற்று வலி வரும்போது முக்கு ரோட்ல நூத்தி எட்டை திருப்பி இருக்காங்க.
சரி, அப்படி சொல்லுங்க.
இது பிறந்துருச்சு. பேரே முக்கு ரோடுன்னு வச்சிருக்காங்க.
ஆஹா, அருமையா பேருண்ணே.
ஆனா என் வருங்கால மனைவியை நான் பார்த்ததே இல்லை.
பார்த்தது இல்லையா? என்ன சொல்றீங்க?
பார்க்கலடா மணியண்டா.
வேற எப்படி?
எங்க அப்பா எங்க அம்மா வந்தே பூ வச்சுட்டு வந்திருக்காங்க.
ஆ
இந்த பதினெட்டாம் படி கருப்பு அருளோடு சோசியர் வேற சொல்லிட்டேன், தலைப்புள்ள எனக்கு ஆம்பளை புள்ள வரக்குமா,
கருப்பா. சரி, அப்படி சொல்லுங்க.
நீ கெடாவட்டுக்கு வந்துட்டு செவரொட்டியை கலாண்டு சுட்டு திங்க கூடாது.
இல்லண்ணே, அப்படி அந்த மாதிரி மாட்டேன்.
ஐயா இந்த நாசமத்தவை. கண்ணே முக்குரோடு
அவே வை வை,
கண்ணே, என் தங்கம் வர போறா. எட்டு கண்ணு விட்டறியுமே ஊர் பொம்பளைகளுக்கு பூரா போறாமையா இருக்கும்.
அழகுனா அழகு.
ஆஹ் அவளை அழகடா மணிகண்டா. ஏன் எல்லாரும் சிரிக்கிறிய? என் மனைவி வந்து விட்டா. என் வாழ்க்கையில என் கஷ்டமெல்லாம் தீந்துரும். இனிமேல எனக்கு டெய்லி வர காப்பி போட்டு கொடுப்பேன்.
ஆஹா,
நாட்டுக்கோழி சாப்பாடு தான் சாப்பிடுவேன். நாடகத்துக்கெல்லாம் வரவே மாட்டேன்.
ஐயோ,
கல்யாணத்துல இருந்து ஒரு மாசம் leave bro.
leave bro, okay bro.
ஆனா இது முகரே என்ன நான் பார்க்கவே இல்லையே.
அப்படியே ஒரு பேரழகை காட்டுங்க ப்ரோ.
கண்ணே முக்கரோடு, ஏய் கள்ளி, இந்த இந்த விளையாட்டு என்கிட்ட வேணாம். அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் வச்சுக்கிருவோம்.
ஓஹோ,
இது கையே கீர்த்தி சுரேஷ் கை மாதிரியே இருக்கே.
அடா அடா அடா,
அது முகம் எப்படி நயன்தாரா பேச அப்படியே இருக்கும்.
பளபளன்னு இருக்குமே.
டன் டன. டோட்டல் தமிழ்நாடே தப்பு பண்ணிருச்சாடா. அடாடாடாடா, எந்த காட்டு முட்டைன்னு தெரியலடா. சின்னம்மா
என்னண்ணே ப்ரோ, என்னங்க ப்ரோ?
நீங்க எனக்கு ஐயோ மணிகண்டா
ரொம்ப பேரழகுங்க ப்ரோ.
மணிகண்டா, எனக்கு ஜாதகத்துல செவ்வாய் தோசை இருக்கு, நீ கட்டிக்கடா நல்லா இருப்படா.
ஆ சொல்லுங்க. சரி, என்ன பண்ணலாம்? வாழ்க்கை குழுவுக்கு நானா தியாகியா ப்ரோ?
எப்படி வாகடாக்கிறேன் பாரு. சித்தி
என்னங்க அத்தான் முறையவே மாத்துறீங்க?
அத்தேன்னு சொன்னா செருப்புட்டு அடிச்சே விடுவனே.
சரி சரி
உனக்கெல்லாம் புருஷன் கிடைக்கலன்னா கிடமாட்டல. ஐயா ஐயா
ப்ரோ, கடவுள்
பொத்திக்கிட்டு உட்காருப்பா.
இது ஐம்பது பைசா கொடுத்துட்டு நீ வச்சுக்கிறியா?
ஆமா, உனக்கு வந்தாலும் அது மணி பொழந்து தள்ளிடுவேன். பூரா நேரம் சுருங்கி போய் கிடக்கும்.
எப்படி அப்படி அழகா படைச்சிட்டாரு ப்ரோ உங்களுக்கு வாழ்க்கை துணைவியா?
கண்ணே
என்னங்க அத்தான் இப்படி கூப்பிட்டு வந்து அன்னைக்கெல்லாம்
அத்தே அத்தேன்னு சொன்னேன்னா பல்ல புடுங்கிய விடுவேன். அப்புறம் அது தலைய பாருங்கய்யா. இந்த ரெட் லைட்டை ஏப்பா அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க?
ஏற்கனவே கிளம்பியாது.
அடிக்காதீங்கய்யா, நல்லா இருக்கு. ஏ ஐயா ரமேஷ் ஆட்டாம பாடி எரிச்சு விடு. கண்ணே ஏ அரைஞ்சுரன் செவிலு தெரிக்க.
தான்
நீ பக்கத்துல வரும்போது வெறும் கவுட்டா கவுச்சு தாங்க முடியல. இந்த சேலை எந்த தலைவாணில இருந்து உருவுன? சரி அது சரி, எவன் கூடிய கருக்கு ஏழு இடத்துல பொட்டு வச்சிருக்க,
கஞ்சிஸ்தி பட்டுரும் மச்சான்.
என்னத்தை தெரிஞ்சு வந்துச்சோ? அதை நல்லா பாருங்க தாய். கரகாலக்குடியில பாட்டுல வரக்கிற ஒப்பளம் இன்னும் எனக்கு மூணு வருஷத்துக்கு சாப்பிடும் போது ஒமட்டுமாடா.
ஏன் ஏன்
என் கிரக என்ன விட்டு போலாமா?
எனக்கு தான் ஓமாட்டுது?
அம்மா என்னை விட்டுருக்கம்மா, என் காரை கூட வச்சுக்கம்மா, நான் நடந்து
உமட்டுறதுக்கு யாரு காரணம்?
நீ பண்ண வேலையில எனக்கு தான் ஓமாட்டுது. நாலு மாசமா எனக்கு கஞ்சியும் குடிக்க முடியல, தண்ணியும் குடிக்க முடியல.
ஏன் தொண்டையில புண்ணா?
தொண்டையில புண்ணு இல்லை.
ஆ முடிஞ்சுது.
கண்ணே என் சொத்தை பூரா என் வச்சுக்க. ஏன் கன்சீவ் ஆயிட்டியா?
உன் சொத்தை கொண்டு வந்து
என்னாச்சு? ஏன் மயங்கி மயங்கி விழுகிற?
மாசமா இருக்கு மச்சான்.
உன்னை வாழ்க்கையை சீரழிச்சவன் எவன்?
இந்த களவாணி பையதே அன்னைக்கு நான் வேணாம் வேணாம்னு சொல்ல கேட்டியா நீ?
ஆ
அன்னைக்கு மட்டும் சொன்ன மறிக்கொழுந்து
தள்ளி பேசு, ஓட்ட பொண்ணுக்கு அதுக்கு எரச அடிக்கிறேன்.
கேட்ட முழுங்க ப்ரோ.
மறிக்கொழுந்து வாசமா அடிக்குதுங்க.
நாளைக்கு வரும்போது நான் என்ன வேணாலும் அப்ப பார்க்கற தகவல் எடுத்து வந்துருவேன். அரைஞ்சு விடுவேன். முத்தம் கொடுக்கும் போது பல்லு பூரா கீறுது எனக்கு. மாசமா இருக்கியா?
நான் எவ்வளவு ஆசையா இருக்கேன், பாசமா இருக்கேன். என்னங்க அத்தான்
அந்த அந்த குழந்தை பிறக்காத வளத்திலே கருகி போயிடும்.
சொல்லாதீங்க அத்தா, நம்ம குடும்பத்துக்கு முத முத வாரிசு பிறக்க போகுது. களவாணி பையா, நீ எப்ப பார்த்தாலும் அதவே பார்த்துக்கிட்டே இருப்ப.
அது ஏன் துண்டு மரியாதை?
ஏத்தா பொம்பளை ஆளுகளா ஐவத்தாம்பட்டியில இதை விட்டுட்டு போறீங்க, நூறு நாள் வேலைக்கு கூட்டு போறீங்களா?
போங்க அத்தான், நான் ஐவத்தாம்பட்டியில இருக்கவே மாட்டேன்.
ஏன்
போங்க, நான் ஐவத்தாம்பட்டியில இருக்கவே மாட்டேன்.
கண்ணே?
மச்சான்
எங்க அப்பா வீட்டுல சும்மாதான் இருக்கு.
ஏன் வேலைக்கு போகலையா?
அவரை முத க்ளோஸ் பண்ணு. ஐயா அது பக்கத்துல நிக்கும் போது அப்படியே நல்லா பாம்பு பட்னியா கிடக்கும் பாரு, நல்ல பாம்பு மாதிரி இருக்குங்க. அது மூஞ்சிய பாருங்கத்தா, மூணு நாள் இறதிங்காத பாம்பு இருந்தா அப்படி இருக்கும். அது இந்த சேலைக்கு இந்த ஜாக்கெட்டுக்கு மேட்சா எவனாவது போடுவாளா? அது காலை பாருவே, மண்ணு வட்ட களை கொட்டு மாதிரியே இருக்கும்.
என்ன கலர் ப்ரோ?
கண்ணே முக்ரோடு இந்த பேரை வச்சோட விளக்கமா அடிக்க வேற எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு.
விளக்கமத்தை எடுத்துட்டு வரட்டா?
என் மையன் எல்கேஜி போறான்.
என்னங்க அப்படி சொல்றீங்க? அப்புறம் அன்னைக்கு அப்படி சொல்லவே இல்லை நீங்க.
அன்னைக்கு நீ வந்து மயங்கி மயங்கி விழுந்துட்ட. என் பொண்டாட்டியை கூப்பிடவா? கண்ணே இங்க வா, என் பொண்டாட்டி இங்க வா. அதான் என்னோட மனைவி.
பொண்டாட்டியா? நானா? உங்களுக்கா?
ஆமா, ஒரே மாத்தி நெளிவே மாத்தி.
இது யாருங்க?
அதே கருவாடுக்கு வந்தவன்.
கருவாடு விற்க வந்தவளா?
ஆஹா,
வந்து திருக்கு கருவாடு கிலோ மூணு ரூபாயின்னு ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்தேன்.
சரி,
காய போட்டு அள்ளி வச்சு.
கருவாடு விற்கிறவளுக்கு இங்க என்ன வேலாத நீங்க இங்க நிக்கிற இடத்துல?
தங்கமே தங்கமே என்னை காப்பாத்து. அவ விபத்தாயிட்டா, இந்த கீரை முட்டை சென்னையா இருக்கு, பிரச்சனையா இருக்கு.
ம், என்ன ஆயிட்டா? ஐயோ,
என்ன ஐயோ, எங்க இருந்து எங்க வந்துகிட்டு இது யாரு அது யாருன்ற அப்படியே ஒட்ட புடிச்சிட்டு அறுத்து புரியா அறுத்து.
காரணம் யாருங்க? ஒட்ட புடிச்சுக்கிட்டு
யார்கிட்ட வந்து என்ன வச்சு பேசுற? யாரு புருஷன்ட்டு யாரு வந்து நீ புருஷன் கொண்டாடுற?
யாரு புருஷன்டி?
உனக்கெல்லாம் புருஷங்களெல்லாம் போய் பணமரம் தென்னை மரத்துல ஏறு.
பொறுமையா இருக்கேன்னு பாக்குறியா? இங்க வாடி, எடி கருவாச்சி வாடிங்க. அவன் ஆடும் மூஞ்சியும் முகரையும் பாருவ, உடம்ப பாரு, கர்ம கர்ம
யாரு அழக பத்தி யார்கிட்ட பேசுற? என் கால என் கால
எடி எடுபட்ட ஐயோ கரி,
ஆத்தாடி என்ன
ஐயோ என் புருஷன்,
சன்னி வந்துருச்சு.
கரகம் புடிச்சவளே. ஏடி யாரி புருஷன்? ஏண்டி நீ இருக்கிற இரும்புக்கு சீமத்தர மாதிரி என் புருஷன் இருக்கிறத பாரு.
என்ன என்ன எதுல குறைச்சல்?
ஐயா இரியா, ரொம்ப உசு பேத்துட்ட மாதிரி ஆறு.
இல்ல நான் எதுல குறைச்சல்? என் கால்ல குறைச்சலா, என் கையில குறைச்சலா, என் மண்டையில குறைச்சலா?
இல்ல
ஏங்க இவளை எங்கெங்க புடிச்சீங்க?
கண்ணே நீ ஏற்கனவே கன்சீவா இருக்க, நீ
ஏங்க இதுக்கு காரணம் யாரு?
இந்த பிறைத்தினி பையனை பையனை போக சொல்லுவேன். சிரிக்கிற திரு கண்டாளி மகன்.
ஒழுக்கமா இருந்தா
ஏங்க
என்ன சிரிக்கிற? சிரிக்கிறியா நக்கல் பண்றியா? ஏதாவது கட்டிக்கிறியா? வெதர்ல ஒரு எத்து எத்துவேன், பூரா கட்டு விடுவாங்க.
ஐயோ இவளை நினைச்சு நான் அழுகிறதா? ஏய்
ஏய் அப்பப்ப ஆம்பளைன்றதை மறக்கிற.
லத்தி போடி போடி. ஏங்க இவ கன்சீவுக்கு யாரு காரணம்?
நான் தான்.
நீங்களா? கிரண இவகிட்டயா போவீங்க?
இது கூட கிடைக்காம ஊர்ல திருடாங்க சில.
என்னடி
இதுக்கு என்ன கழுத்திருப்பா கோழி மாதிரி.
கூட பறக்கிட்டு வாடி முதல்ல.
ஏய் மயிர் மகளை என்கிட்ட வா, முத மடுவை மூடு.
ஆமா மூடு. ஐயோ ஐயோ சும்மாவே இருக்க மாட்டா போல இருக்கே. ஐயோ ஐயோ ஆம்பளை சும்மா இருந்தாலும் இவ இருக்க மாட்டான்.
என் குடும்ப கௌரவம் எனக்கு முக்கியம்.
ஆமாங்க அத்தா.
தெலுங்காய கூட்டிட்டு
ஐயோ
ஐயோ ஓமத்திர வாட வருதடா. இந்த கொடுமையெல்லாம் தாங்கிட்டு இந்த காசை வாங்கிட்டு போய் நான் சலுப்புட.
ஐயப்பா மணி, எனக்கு இந்த புருஷனே வேண்டாம். அடி நீயே வச்சுக்கடி.
வச்சுக்க சொல்லுங்க.
தெலுங்காயி
வாடி, ஏன் அப்படி ஓடுற?
ஏன் உன்னை பார்க்கும் போது எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுடி.
ஏய் அவன்கிட்ட இடம் கொடுக்காத, அப்புறம் ஏடிஎம் கார்டு அது
நீ தள்ளி நின்றி போடி போடி.
தெலுங்காயி
ஆமா கூப்பிடுங்க. தெலுங்காயி. என்ன இத்தனை பேர் வர்றீங்களா? அடே அப்பா,
கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா, ஏ கண்டுக்காம போறீங்களே என்னாத்தா.
அடி கம்மாக்கார நம்ம ஊரு கம்மாக்கார சுகனிய கம்மாக்கார ஓரத்தில கண்ணாத்தா இதைய கண்டு காம போறீங்களே என்னத்தா.
அவளை
அடி சும்மா நின்னு பேசுனாக்க என்னத்தா, நீயும் சும்மா நின்னு பேசுனாக்க என்னத்தா. ஓ வீட்டு சொத்தழிச்சு அடிய சொத்தழிச்சு மருதமணி சொத்தழிச்சு போய் நம்ம சொல்லாத்தா. என்ன பண்ணுவ இறைவா? அட வாங்கி வச்ச ராதா வாங்கி வச்ச நீ தான் வாங்கி வச்ச தாலி மண்ணுவா வாங்குது.
ஏ வாங்கி வச்சு அறிவனை வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வாங்கி
மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இல்ல தனையேங்குது. ஏ கண்மணிய பொழுது சாச்சு நேரம் ஆகுது. ஏ கண்மணிய பொழுது சாச்சு நேரம் ஆகுது. அடி காத்திருந்து மருதமணி காத்திருந்து மருதமணி காத்திருந்து காத்திருந்து கண்ணு நோகுது. அடி கம்மாக்கார நம்ம ஊரு கம்மாக்கார ஓரத்தில கண்ணாத்தா இதைய கண்டுக்காம போறீங்களே என்னாத்தா.
அவன் ஒருத்தரையும் விட மாட்டா போல இருக்குதே.
அடி முறை மோ தெலுங்காயி
ஆள் இல்ல சாமி அதுக்கு.
வரனே வரனே.
வரனே வரனே ரோட்டு மூன்று தெரியா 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 தெரியா
மனசில் இடம் பிடிச்சா எலெக்ஷன் இல்ல ஜெயிச்சா மனசுல இடம் புடிச்சா, எலெக்ஷன் இல்ல ஜெயிச்சா ஊரு சன்ன மூக்குல விரல வைக்கும்.
ஆ ஓ ஜெயிச்சா
அட தக்கு முக்கு தக்கு தாளம், அட திக்கு முக்கு திக்கு மேலும், அட எக்க சக்க மிக்க சக்க எக்க முக்கு
தக்கு முக்கு தக்கு தானோ தக்கு முக்கு தக்கு மேலோ மேலோ
காண கருங்குயில கச்சேரிக்கு வரியா வரியா, கண்மயக்கும் பாட்டு சொல்லி பாட்டு ஒண்ணு தரியா தரியா.
அம்மா என்ன நடக்குதுங்க?
பொட்டும் வச்சு பூவும் வச்சு பொண்ணு ஒண்ணு போனாய்,
ஏதினா தினக்கு நக்கு தின்னா தினக்கு ஏதினா தினக்கு நக்கு தின்னா தினக்கு நா
பேர அழகி பாரு.
இளம் வட்டம் எல்லாம் சுத்தி வந்து வட்டமிடும் தானா. இளத்துகளை பார்த்தா
அது திரும்பாது
பழசுகளை திரும்பி அது பார்க்காது. சேட்டையெல்லாம் செய்கிறது சின்ன சின்ன பருவம், வாழ்க்கையெல்லாம் உங்களுக்கு கல்வி எனும் செல்வம்.
மூடி மருமக.
காலம் இருக்குது வாயா நம்ம மண்ணோட மன்னர்களே. காண கருங்குயில கச்சேரிக்கு வரியா வரியா, கண்மயக்கும் பாட்டு ஒண்ணு தரியா தரியா.
பாட்டு சொல்லி பாட்டு ஒண்ணு தரியா தரியா முக்கத்துக்கு தானோ ஆனா தக்கு முக்கத்துக்கு மேலோ அது எக்கத்துக்கு ரெக்கத்துக்கு நக்கு தக்கு பக்கு மேலோ
அந்தியில பந்தடிச்சு அடி விளையாடு,
ஏதின்னா தினக்கு தின்னா தின்னா தினக்கு ஏதின்னா தினக்கு திக்கு தின்னா தினக்கு
ஐயோ கண்ண மூடுடி.
முந்தி வந்து கட்டெடுத்து முந்தி வந்து பாடு. பொழுதிருக்கும் போதே
அட புகழ் தேடி
இளமையது போனா திரு
அது கிடைக்காது.
சேட்டையெல்லாம் செய்கிறது சின்ன சின்ன
சின்ன சின்ன பருவம்
ஆசையெல்லாம் உங்களுக்கு கல்வி என்னும் செல்வம்.
கல்வி என்ன பாரோ
காலம் இருக்குது வாயா இந்த மண்ணோட மன்னர்களே.
மன்னர்களே
காண கருங்குயில கச்சேரிக்கு வரியா வரியா, கண்மயக்கும் பாட்டு சொல்லி பாட்டு ஒண்ணு தரியா தரியா.
கச்சேரிக்கு வரியா வரியா
மனசுல இடம் புடிச்சா எலெக்ஷன் இல்ல ஜெயிச்சா ஊரு சன்ன மூக்குள்ள விரல வைக்கும்.
ஆ ஓஹோ அடே தக்கு தக்கு தானோ தக்கு மேலோ
தக்கு முக்கு தக்கு தாளம், அட திக்கு முக்கு திக்கு மேலும், அட
வெக்கமேனோ நக்கா.
அங்க முட்டி மோத முடியாம இங்க இங்க வர்ற, போடி அங்க போடி. ஏய், இதை விட அங்க ரெண்டு பெருசாத்தே இருக்குது பற்ற. ஆமா ஆமா, முதல்ல ஒரு சட்டை மூடு.
அம்மா வணக்கம்.
ஐயோ,
மங்களம் உண்டாகட்டும், அனைவருக்கும் மங்களம் உண்டாகட்டும்.
அவ அவரே குண்டாயிட்டால.
ஐயோ, நான் இழைச்ச நடி போடி.
நான் மங்களம் உண்டாகட்டும் சொன்னேன்.
இலக்காயி, நீ சொன்னது உண்மைதான். ஏற்கனவே அந்த முக்கு ரோடு உண்டாயிருக்கு, நாலு மாசம் கன்சீவா இருக்கு.
இவ பாட்டுக்கு ஆடுறாளே,
அது வளகாப்பு போட வரும்போது நீங்க எல்லாம் எருத்தடிச்சுதான் ஓடுவீங்க.
இவ இந்த ஆட்டம் போடுறாளே, ஏதோ ஆகிட்ட போகுதுடி.
கற்பம் கலைஞ்சிராம.
சீ,
ஆஹா,
கீர்த்தி சுரேஷ்
ஐயோ,
பாத்துறாத.
என்னடா கேந்தி துறை
அது பல்லுக்கு அதுக்கு நட்டுவாக்கள் எங்கேயே இருக்க போலாம்.
வந்து இன்னைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை.
ஆமாமா
எல்லாரும் எங்க போவது வழக்கம்? நந்தவனத்துக்கு போகணும்.
ஆமா,
நந்தவனத்துல போய் ஆடி பாடி விளையாடணும்.
உண்மை உண்மை.
ஆடி பாடி வேலை செஞ்சா ஆணு பெண்ணும் சேராவிட்டால் ஏ அழகு இருக்காது.
அலுப்பு இருக்காது. இவன் தான் பிரச்சாரம் பார்க்கிறவன்.
நீ அதுலயே இரு.
நம்ம நந்தவனத்துல போய் நங்கு நங்குன்னு குதிப்போமா?
ஏன் என்ன நந்தவனத்துல போய் விளையாடணும்.
அப்படியா?
குதிக்கிறது எதுல குதிக்கணும்?
தண்ணி இல்லை.
ஓடையில தான் குதிக்கணும்.
ஆ,
ஓடை.
தண்ணியில கொதிப்பாரு.
நீங்க
நந்தவனத்தை பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்கிறது.
அவன் பாவம் சம்பளத்தை கட்டி வச்சிருக்கேன்.
நந்தவனத்தை பார்க்கும் பொழுது
அம்மா அம்மா புடிச்சு புடிச்சு விளையாடுவோமா?
இல்ல, நந்தவனத்தை பார்க்கும் பொழுது என் மனசுல இருக்க மாதிரி இவன் மனசுல இருக்கு, இவன் மனசுல இருக்க மாதிரி என் மனசுல இருக்கு. எங்க ரெண்டு பேர் மனசுல இருக்கிற மாதிரி உங்க மனசுல இருக்கா?
அவன் மனசுல இருக்க மாதிரி என் மனசுல இருக்கு.
ஆ கொஞ்சம் கம்மியா இருக்கேன்.
என்னடி இவ்வளவு
உனக்கு ஆசையா இருந்ததுன்னா அந்த தெலுங்காய மாதிரி
ஐயா ஐயா,
எனக்கு ஆசையெல்லாம்
ஓ இந்த வீச்சமர்த்த முண்டைக்கு ஒரு வாரி.
ஆசை
நீ ஒரு வழி,
என்னைக்கு வர போற? என்னைக்கு வர?
ஏய் இங்கிட்டு வா,
நீ ஒரு வழி கட்டாம என்ன விடமாட்ட போல இருக்குது.
என்னைக்கு மகமாய் நாடகம்? நீ என்னைக்கு மகமாய் நாடகம்?
மரியாதையா வாயா. கரண்ட் ஏய் ஒடிச்சே ஒரு கைய.
போடி முதல்ல இருக்குது.
அங்கே போய் என்ன பணத்துக்கு இருக்க?
நான் அக்கா தங்கச்சி ஆயிரம் இருக்கும்.
ஐநூறு ரூபா இருக்கும்.
அக்கா வர்ற அடாடாடா பஞ்ச கல்யாணம் எட்டி எரியுதடா.
இங்க பாரு அழகே. ஆஹா,
எல்லாரும் ஊருக்கார இப்ப நினைக்கிற தினமும் இந்த முகரைய பாக்குறேனே,
மட்டும் சொன்னேன் அப்படியே மடல் வாழத்தோட இருக்க.
மயத்த புடிங்க அங்கே இருக்க. அது போதையில சொல்லிவிட்டேன். இப்ப தெளிஞ்சவொடனே எனக்கு உதிரே ஓதாடா. டே பிரஷர் மாத்திரை யாராவது வச்சிருக்கீங்களா?
இருக்கு ப்ரோ. இல்ல
பரவடன்னு வருதாடா அந்த முகத்தை பார்க்க.
அன்னைக்கு அப்படித்தான் சொன்ன மாத்திரை ஓட்டு வந்தேன்ற.
ஒரு நாளைக்கு உன்னை மல்லாக்க போட்டு உன் பல்லுலேயே தேங்காய் திருவுவேன். கிருட்டு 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 கிருட்டுன்னு பட்டு மயிறு பாரு போங்க.
ஆம்பளை அப்படியா சொல்லுவாங்க?
இது ஒட்டு மாசம் முண்டையா?
என்ன ப்ரோ
அது கோயிலுக்கு முடி இறக்கம் சொல்லிச்சு இறங்கிருச்சு.
அப்படி சொல்லுங்க சாமி.
சீமாண்டா வா விளையாடுவான். தெலுங்காயி ஒரு நங்கு நங்கு நாலு குத்து குத்திட்டு ஓடிடுவான் வா.
விளையாடுவோமா?
என்ன தெலுங்காயி எந்த ட்ரம் மாதிரிலாம் இருக்குது.
ஆ ட்ரம் இல்ல கிரைண்டர் எட்டு லிட்டர்.
பல்லே
சாரி ப்ரோ.
எல்லாம் ரொம்ப சிரிக்கிறாங்க, எல்லாமே சிரிச்சாங்க. சொன்னா யாரு
தாவ தாவ போடுதா
ஆமா ஆமா ஆமா.
வேற எதுவுமே அவனுக்கு சொல்லி கொடுக்கல.
எனக்கு ஒண்ணுமே சொல்லல அவன்.
ஆமா, அதனால எப்படி தெரியுமா நல்ல விளையாட்டுமா? பாசமுள்ள பாண்டியரே பாட்டு கட்டும் பாவலரே ஆட விளையாட ஒரு மீட ஆகட்டுமா, கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டுமா, பாசமுள்ள
பாண்டியரே பாவலரே ஆட விளையாட ஒரு மேட ஆடட்டுமா.
பாட்டு கட்டும்
பாண்டியரே சொருடி
அடி பாதகத்து உள்பாடு இல்லாம டிவி கவரை தூக்கி கட்டிக்கிட்டு
பொறுமையப்பா
நெத்தியிலே வட்டம் போட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு முத்தமிழா சொக்கிட்டே வாங்கிக்கிட்டே.
கூறப்பட்டு குத்தமிழா குத்திக்கிட்டு. என்ன ஒரு குத்து ப்ரோ.
போன மேடையில தானே மூக்காத்தண்ணில் அரைஞ்சேன் போயிரு. நீ கட்டி குளிச்சுட்டாலும் போற கண்டல லாரி டிரைவர் தான் நின்று பார்த்துருவேன். போக
அன்னைக்கு மட்டும் சன்னல்ல இருந்து ஓட்டையிலே பார்த்தேன்.
நான் காக்கா ஒழிக்கிறதுன்னு பார்த்தேன்.
இப்படி ஒரு பொண்டாட்டி இருந்தா எவனும் வீட்டுக்கே போக மாட்டேன். அத்தாடி முடி முடி ஓட்ட மாதிரி. இன்னும் முடிக்கலையா?
கட்டழகி பெட்டகமே.
பொட்டி வச்ச தீகமே இதிரைய விட்டு போட்டு கட்டழகு.
இதுக்கு மேல அப்பா வந்து அடியில பிடிப்பாரு, அடிச்சு விடுவாரு, அடிச்சு விடுவாரு.
ஆ, அதெல்லாம் அடிச்சா பரவாயில்ல, உனக்கு அதை விட என்ன வேலை?
பரவாயில்ல.
நான் தானே கொடுக்குறேன் சம்பளம். ம். கட்ட.